ஊராட்சியிலே இந்துக்களுக்கு நடக்கும் அநீதிகளை இந்துக்களுக்கு நடக்கும் அநீதிகளை தட்டி கேட்க வேண்டும், தமிழக முதல்வரின் கவனத்துக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக இன்றைய தினம் ஈரோடு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்களை சந்திக்க வந்தோம். ஒட்டுமொத்த இந்து இயக்க தலைவர்களும் கிராம மக்களும் சவுண்டப்பூர் கணபதி வளையம் ஊர் பொதுமக்களும் ஒட்டுமொத்த தேசபக்தர்களும் இன்றைய தினம் மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்து மனு வழங்கினோம். இப்போது ஈரோடு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் அலுவலகத்திலே மனுவினை வழங்கியிருக்கிறோம். இந்த மனுவினுடைய சாராம்சம், அரசு சொத்த சொந்தமான இடத்திலே அத்துமீறி ஒரு கட்டடம் இருக்கிறது, அதை அகற்ற வேண்டும் என்று. அது மட்டுமல்ல, அந்த கட்டடத்திலே புதிதாக புதிது புதிதாக ரவுடிகள், தீவிரவாதிகள் எல்லாம் சந்தேகப்படுறோம். ரவுடி பட்டியலில் இருக்கிறவங்க அந்த செயலாளராகிறான். அதே போல முகமே தெரியாத, ஆளே தெரியாத நபர்கள் எல்லாம் அதில் பொறுப்பு இருக்கிறது. மத்திய அரசு, மாநில அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.